கன்னிராசினா நீங்கள் சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும் சார். நான் எப்பயுமே சொல்கிறது தான். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். ஒரு பாம்பு தலை மேல அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணி. மூன்றாம் இடத்துல உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல புத பகவான் இருக்கிறார். பத்தாம் வீட்டிலே குருவோடு சேர்ந்த சூரியன். ஆமா, சொல்லியிருந்தா ரெண்டு பீரங்கி படை அனுப்பி விட்டு கிளியர் பண்ணியிருப்ப. அதை அவன்கிட்ட அந்த நேரத்தில் சொல்ல முடியாது. பாஸ் ஒரே போட போட்டுருவார். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் பேச்சாற்றலில் உங்களுக்கு வல்லமையை தருகிறார். பேச்சாற்றலில் சார் ஒரு ஜோதிடர் இருக்கார், அமைதி பட படம் பார்த்தீங்களான்னு தெரியல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? கன்னிராசி கன்னிராசினால தெரியும் குருஜியே தெரியும். கன்னிராசினா நீங்கள் சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும் சார். நான் எப்பயுமே சொல்கிறது தான். விருச்சிகராசின்னா தேளு, கடகன்னா நண்டு, மீனுன்னா மீன். ஆனால் நீங்கள் கன்னிராசி. கன்னிராசிங்கிறது ஒரு பிராண்டு. எந்த வயதானாலும் நீங்கள் கன்னிராசி தான். எப்பயுமே ஒரு இளமையாகவே இருக்கீங்க பாருங்க. எத்தனை பேருக்கு இந்த வரம் கிடைச்சிருக்கு? கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டீங்கன்னா, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். ஒரு பாம்பு தலை மேல அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணி. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான், ஆறாம் இடத்துல ராகு பகவான். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்தையும் தரக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரைவு ஸ்தானம். அந்த இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு, ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. இப்ப ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். மனைவி கூட பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கும் சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சத்ருக்கள் எல்லாம் சத்ருக்கள் அல்ல. ஆறாம் இடத்து ராகு சத்ரு சம்ஹாரம் பண்றார், எதிரிகள் எல்லாம் ஒழிக்கிறார். ஆனா ஒரு விஷயம் நண்பர்களே, இதுல யார் சத்ருங்கிறது தான் கேள்வி. யார் சத்ரு? ஏத்து வீட்டு மகேஷா, மூணாவது வீட்டு சுரேஷா, யார் தான் சத்ரு? சத்ருனா யாருன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். சத்ரு என்பவர் நம்மளுடைய அகம்பாவம், திமிர் இதெல்லாம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அதுதான் சத்ரு. இதெல்லாம் எதிர்த்து தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த சத்ருக்கள் எல்லாம் ஒழிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஆறாம் இடத்து ராகு நமக்கு இந்த சத்ரு சம்ஹாரத்தை தருகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு நாள் கூட நிம்மதியை தராம எப்ப பார்த்தாலும் டிப்ரெஷன்லேயே வச்சிருப்பார். இந்த பன்னிரெண்டாம் இடத்து Ketu always keeping you in depression. அதுதான் அந்த கேதுவோடைய ஸ்பெஷல். மூன்றாம் இடத்துல உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல புத பகவான் இருக்கிறார். பத்தாம் வீட்டிலே குருவோடு சேர்ந்த சூரியன். நான் அடிக்கடி சொன்னேன், பத்திலே குரு குரு வந்தால் பதவி பறிபோகும்.
ரெண்டு கூடவே எட்டுல மறைகிறான். தனஸ்தானாதிபதி அவுட்டு, பணம் வர போறதில்லை. இப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா பணம் வரவன் நிற்க போகுது. எப்போ நிற்கும்? வேலை போனால் நின்றோம். அப்போ வேலை போக போகுது என்று கன்ஃபார்மாக தெரியுது. பத்து கூடையவர் பத்திலே குரு வந்தால் கண்டிப்பாக வேலையை பிடிங்கிறவார். சார் சென்டிமெண்ட்டே கிடையாது குருட்ட. பத்துல குரு இருந்தால் கண்டிப்பாக வேலையை பிடிங்கிறவார். என்ன குருஜி பயமுறுத்துறீங்க? நான் பயம் இல்லாமல் உறுத்தலை, நடப்பதை சொல்லுகிறேன். பத்தாம் இடத்து குரு கண்டிப்பாக பதவியை பிடுங்குவார். அப்போ பத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்? நான் அடிக்கடி சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, பாஸ்ல ரெண்டு விதமான பாஸ். இந்த பிஸியான பாஸ் கிட்ட வேலை பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டம். எதையா இருந்தாலும் அப்டேட் பண்ணுங்க. எங்க இருக்கீங்க சார்? நான் இந்த மாதிரி இங்கே நாகர்கோவில் போயிட்டு இருக்கேன், அங்கே அந்த ஷூட்டுக்கு நாங்கள் இன்னும் போய் சேரலையா சார்? இப்போ போயிட்டுருக்கேன், இன்னும் அரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவேன். அங்கே போய் அது என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க. நான் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன் சார். இப்போ நான் வந்துட்டேன் சார், இங்கே ஒரே க்ரௌடாக இருக்குது சார், நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன் சார். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு சார் பார்த்துட்டேன் சார், இந்த மாதிரி இருக்குது சார். கீப் ஆன் அப்டேஷன்லேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்க ப்ராப்ளம் வரப்போகுது? நீங்கள் போன காரியம் நடக்குது நடக்கலை, அது பாஸோட தலையெழுத்து. நல்லா புரிஞ்சுங்க, அவரோட தலைவலி அது. நீங்கள் போன காரியம் நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன? ஆனால் ஒன்று நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் உண்மை. என்ன உண்மை? நீங்கள் போன காரியம் நடக்குது நடக்கலை, ஆனால் நீங்கள் அப்டேட் பண்ணலன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்ருவாங்க. என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ஆமாம், சொல்லியிருந்தா ரெண்டு பீரங்கி படையை அனுப்பி விட்டு கிளியர் பண்ணியிருப்ப. அதை அவன்கிட்ட அந்த நேரத்தில் சொல்ல முடியாது. பாஸ் ஒரே போட போட்டுருவார். என்ன போட்டுருவார்? எங்கிட்ட மட்டும் நீ சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நான் லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் எது நடந்தாலும் உடனுக்குடன் சொல்லிடுங்க. இப்படி நடக்குது மேடம், இப்படி நடக்குது சார், இப்படி ஆச்சு சார், இப்படி ஆச்சு சார் சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது லவ் மேரேஜை கொடுக்கிறார் சனி பகவான். லவ் மேரேஜ் ஆகட்டும். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது ஃபாரின் போகிற யோகம். இது எல்லாத்தையும் ஏழாம் இடம் தருகிறார். ஏழிலே சனி இருக்கும் பொழுது வெளிநாட்டு யோகங்களை கூட தருகிறார். வெளிநாடு போறீங்க, அடி கலக்குறீங்க, அடி தூள் பண்றீங்க, எல்லாம் நடக்கும். அடுத்ததாக ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சத்ருக்களை சம்ஹாரம் பண்ணுவார் எல்லாம் சொன்னேன். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் இந்த சத்ரு சம்ஹாரத்தினால் ஏற்பட போகிறது. வியாதி ஒழிய போகிறது. முக்கியமா வேலை கிடைக்க போகுது. இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும், புதிய பணி என்பது கிடைக்கும். ஸோ இன்டர்னல் ஜாப் சேஞ்சாக பாருங்க. சார் நான் குவாலிட்டியில் இருந்தேன் சார், இப்போ ப்ரொடக்ஷன் போகிறேன் சார். சார் நான் ப்ரொடக்ஷனில் இருந்தேன் சார், இப்போ சேல்ஸ் போகிறேன் சார். இன்டர்னலாக என்ன வேலை கிடைச்சாலும் அந்த வேலைக்கு நீங்கள் பண்ணுங்க.
அதுதான் உங்களுக்கு சேஃப்டியானதாக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் பேச்சாற்றலில் உங்களுக்கு வல்லமையை தருகிறார். பேச்சாற்றலில் சார் ஒரு ஜோதிடர் இருக்கார், அமைதி பட படம் பார்த்தீங்களான்னு தெரியல. ஒரு ஜோதிடர் வந்து என்ன சொல்றார், சத்யராஜுக்கு ஜாதகம் பார்ப்பார். அண்ணா உங்கள் ஆயுசு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, அடுத்த வருஷம் நீங்கள் இருப்பாளன்னா தெரியாது. அதுக்கு அந்த சத்யராஜ் சொல்லுவார், முதல்ல நீ உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்களா, நான் இப்போ நல்லா பார்த்துட்டேன், எனக்கு தீர்காயுசு சொன்னோன்னா சத்யராஜ் எடுத்து சுற்றுவார். சுட்டுட்டு முதல்ல உங்கள் ஜாதகத்தை போய் பாருங்கன்றார். விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கன்வே பண்ணுற மெத்தடில் தான் இருக்குது. கன்னிராசிக்காரர்கள் கவனத்துடன் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஜோசி ஒரு உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களுடைய நண்பனும் உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் எந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களோ அந்த டீம்மேட்ஸ் அஞ்சு பேரும் இறந்து போயிடுவாங்க, அதை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி இருக்குது கேட்குறதுக்கு. நீங்கள் ஆறு பேரும் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறீங்க, இந்த அஞ்சு பேர் சாவை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா என் நான் ஏன்டா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ சொல்லும் போது இந்த ஆறு பேர்லேயே உங்களுக்கு தான் தீர்காயுசு, இவங்க எல்லாரும் ஆயுசும் முடிஞ்சால் கூட நீங்கள் தான் லாஸ்ட்டாக இருந்து நம்ம கம்பெனி பேரை காப்பாற்றிட்டு கடைசியாக போவீங்கன்னு சொல்லி பாருங்க. சொல்கிற விதத்திலேயே மாறி போச்சு. நீங்கள் தான் இந்த கம்பெனியை காப்பாற்ற போறீங்க, இவங்கெல்லாம் கூட ஃபர்ஸ்ட் போயிடுவாங்க, ஆனால் நீங்கள் தான் லாஸ்ட்டாக போவீங்கன்னு சொன்னால் சொல்கிற விதத்தில் எதிராளி குளிர்ந்து போய் என்ன சொல்கிறார், ஆஹா நல்லது சொல்கிறாருன்னு நினைப்பாங்க. ஆனால் இப்படி சொன்னீங்கன்னா ஏண்டா அப்போ இந்த அஞ்சு பேரும் சாகணும்னு நான் வேண்டிக்கிறேன்னா அவங்க சாவறதை நான் ஏன்டா பார்க்கணும், நான் என்னமோ சொல்ல வரீங்க, ஆனால் அதை சொல்ல தெரியாமல் சொல்லி கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க. இதுதான் பிரச்சனை. ஒரு விஷயம் நண்பர்களே, என்றைக்குமே ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஜாப்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட பேச கற்றுக்கொள்ள வேண்டும். மனசுல வைங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் மலேசியா, இப்பொழுது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா பெனாங் நகரிலே வந்திருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். நேரடியாக சந்திங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த விஷ்ணுமாயா ஹோமங்கள் பண்ணணுமோ அவங்களுக்கெல்லாம் வீட்டிற்கே வந்து அந்த ஹோமங்கள் செய்து தருகிறோம். ஸ்ரீமடம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.